அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இந்தியாவை பற்றிய சில தகவல்கள். முதலில் இந்தியாவின் தேசிய கொடி மூவர்ண கொடி. இந்தியாவின் தேசிய தேசிய கொடி மூவர்ண கொடி. இந்தியாவின் தேசிய கீதம் ஜன கணமன. இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்தியாவின் தேசிய சின்னம் அசோகத்தூண். இந்தியாவின் தேசிய சின்னம் அசோகத்தூண். இந்தியாவின் தேசிய பஞ்சாங்கம் சகசம்வத். இந்தியாவின் தேசிய பஞ்சாங்கம் சகசம்வத். இந்தியாவின் தேசிய வாக்கியம் சத்தியமேவே ஜெயதே. இந்தியாவின் தேசிய வாக்கியம் சத்தியமேவே ஜெயதே. இந்தியாவின் தேசியம் இந்திய தன்மை. இந்தியாவின் தேசியம் இந்திய தன்மை. இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழி இந்தி. இந்தியாவின் தேசிய எழுத்து முறை தேவ்நாகரி. இந்தியாவின் தேசிய எழுத்து முறை தேவ்நாகரி. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழி வந்து இது வரைக்கும் எதுவும் அங்கீகரிக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்தியா வச்சுருக்காங்க, அங்கீகரிக்கப்படலை, அதிகாரப்பூர்வ மொழியாக மட்டும் வச்சுருக்காங்க இந்திய. அடுத்தது இந்தியாவின் தேசிய கொடி பாடல் ஹிந்தி தேசத்தின் அழகான கொடி. இந்தியாவின் தேசத்தின் இந்திய தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தி. இந்தியாவின் தேசிய வெளியுறவு கொள்கை அணி சேராமை. இந்தியாவின் தேசிய வெளியுறவு கொள்கை அணி சேராமை. இந்தியாவின் தேசிய விருது பாரத ரத்னா. இந்தியாவின் தேசிய விருது பாரத ரத்னா. இந்தியாவின் தேசிய தகவல் தாள் வெள்ளைத்தாள். இந்தியாவின் தேசிய தகவல் தாள் வெள்ளைத்தாள். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய நாணயம் ரூபாய். இந்தியாவின் தேசிய நாணயம் ரூபாய். இந்தியாவின் தேசிய நதி கங்கை. இந்தியாவின் தேசிய நதி கங்கை. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய பறவை மயில். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம்.
இந்தியாவின் தேசிய திட்டம் ஐந்தாண்டு திட்டம். இந்தியாவின் தேசிய திட்டம் ஐந்தாண்டு திட்டம். இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. இந்தியாவின் தேசிய இனிப்பு ஜிலேபி. இந்தியாவின் தேசிய இனிப்பு ஜிலேபி. இந்தியாவின் தேசிய உணவு கிச்சடி. இந்தியாவின் தேசிய உணவு கிச்சடி. இந்தியாவின் தேசிய விழாக்கள்: ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி. இதெல்லாம் நமக்கு தெரியும். அடுத்ததாக இந்தியாவின் தேசிய முழக்கம் டேஷ் ஜெயதே. இது உங்களுக்கான வினா. இந்தியாவின் தேசிய முழக்கம் என்னவென்று கூறுங்கள். கமெண்டில் பதிவிடுங்கள் தெரிந்தவர்கள். நன்றி.